வணக்கம். உலக கோடீஸ்வரர்களில் ஒருவர் என்று போஃபஸ் என்கின்ற பத்திரிகை ஒருவரை குறிப்பிட்டு ஒன்பது ஆண்டு காலம் அந்த பேரை தக்க வச்சிருந்தார். அப்படியான ஒரு பெரிய கோடீஸ்வரர் யார் என்று கேட்டால் பில்கேட்ஸ் தான். பில்கேட்ஸ் இயல்பாகவே பெரிய பணக்காரரா, கோடீஸ்வரர் குடும்பமா அப்படின்னா இல்லை. சரி, இவர் தொழில்துறையில் வியாபாரங்கள் பண்ணி வந்தாரா, ராக்பெல்லர் மாதிரி மற்றவங்க மாதிரி வந்தாரா என்றால் இல்லை. அப்போ இவருடைய இவருடைய மூலதனம் தான் என்ன? இவருடைய மூலதனம் என்பது நாலெட்ஜ், அறிவு தான் இவருடைய மூலதனம். அதுதான் சிறப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன். எனக்கு பொருள் இல்லை, எனக்கு வசதி இல்லை, குடும்ப பின்னணி இல்லை என்றெல்லாம் ஒரு பக்கம் பேசுவதை விட்டுவிட்டு நம்மிடத்தில் இருப்பது அறிவு. அந்த அறிவை பயன்படுத்தினால் உலக கோடீஸ்வரராக மட்டுமில்லை, உலகத்தாருக்கும் நாம் பயன்படலாம். சரி, இவருடைய வாழ்க்கை வரலாறுக்கு வருவோம். இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா? நானும் அதே ஆண்டு தான். நான் வந்து அக்டோபர் பத்தொம்போது, இவர் அக்டோபர் இருபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாஷிங்டன் பக்கத்தில் உள்ள சியாட்டில் என்கின்ற ஊரில் பிறக்கிறார். இவருடைய தந்தையார் பெயர் வில்லியம் ஹச் கேட்ஸ், தாயார் மேரி மேக்ஸ்வெல். கேட்ஸுங்கிறது இவங்களுடைய பாரம்பரிய பேராக இருக்கணும். அதனால தான் இவருடைய பேரும் பில் கேட்ஸ் அப்படின்னு வச்சிருக்கிறார். இவருடைய இளமை காலத்தில் அங்கே ஒரு பள்ளியில் படித்தார். பள்ளியில் படிக்கிறப்ப இவர் என்ன பண்ணார்னா, இவருக்கு எது வருதோ அதை தேர்ந்தெடுத்தார். நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த வெற்றி பெற்றவருடைய வரலாற்றிலெல்லாம் அவங்க முடிவு பண்ணக்கூடிய விஷயத்தில் நம்ம தலையிடாமல் இருந்துட்டாலே அவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவருக்கு முன்னாடி கணினி பற்றி யாரும் கண்டுபிடிச்சிருக்காங்களான்னா இல்லை. இவர் இவருடைய பள்ளி வாழ்க்கையில் ஒரு டெலிபிரிண்டர் ஒன்று இருக்குமா. அந்த டெலிபிரிண்டரில் போய் இவர் பயிற்சி எடுப்பதற்கு பள்ளிக்கூடம் இவருக்கு ஆதரவு கொடுத்ததாம். அது மட்டும் இல்லை, கிளாஸ்ல இருந்து கூட விலக்கு அளித்தது. இப்போ பாருங்க, நல்ல விளையாட்டு வர்ற பையனை, ஏய் நீ ஏன் விளையாட போயிட்டு இருக்க, நீ படிக்க வேணாமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படியாங்கிற போது அந்த விளையாட்டுத்தன்மை போயிடுது. கலைகளில் ஆர்வம் உள்ள பையங்க நான் பார்த்துருக்கேன், பிரமாதமாக பாடுவார், பிரமாதமாக வீணை வாசிப்பார், பிரமாதமாக கிரிக்கெட் விளையாடுவார். இந்த பையங்களை வந்து நம்ம மதிப்பெண் எடுக்கலைங்கிற லெவலில் கொண்டு வர்றப்ப அந்த பையங்களுடைய திறமை அடிபட்டு போகுது. அங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் இவருக்கு நே நேரத்தை ஒதுக்கி கொடுத்தாங்க. ஆனால் அப்போவே இவர் ஒரு வேலை பார்த்தார். என்ன வேலை அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய சின்ன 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 அந்த நம்ம சொல்லுவோம்ல சட்டத்தின் ஓட்டைகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதுலேருந்து நிறைய இதுகளை யாருக்கும் தெரியாமல் எடுத்து வேலைகள் பார்க்க ஆரம்பித்தார். இதை கண்டுபிடிச்ச பள்ளிக்கூடம் என்ன பண்ணிச்சு, அதை தடை பண்ணிச்சு அவரை. அப்புறம் உயர்கல்விக்காக எங்கே போகிறாருன்னா ஹார்வர்ட் ப பல்கலைக்கழகத்துக்கு போகிறார். இப்போ கூட நம்ம தமிழ் இருக்கையை உருவாக்குறதுக்காக ரொம்ப முயற்சி எடுத்து பாருங்க, அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் போய் படிக்கிறார். அப்படி படித்தபோது இவருக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அந்த நண்பர்களுடைய உதவியோடு வந்து இவர் முத முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, இனி ஒரு புதிய காலத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இவர் தன்னுடைய இளமைக்கால நண்பரான பால் ஆலங் என்பவரோடு சேர்ந்து ஒரு நிறுவனத்தை நிறுவினார். அதுதான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். இவருக்கு இயல்பாகவே என்ன அப்படின்னா, இந்த ப்ரோக்ராம் எழுதக்கூடிய நிரல்கள் நம்ம சொல்கிறக்கூடிய அந்த ஒரு ஆர்வம் உண்டு. அப்படி இவர் எழுதுனதோடு மட்டும் இல்லாமல் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை உருவாக்குறார். அப்படி உருவாக்குனதன் காரணமாக அது உலகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றி போட்ட அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நினச்சி பாருங்க, கணினி இல்லாமல் யாருமே இயங்க முடியாதுங்கிற அளவுக்கு வந்துட்டோம். அப்போ இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த ஒரு மூலகர்த்தா இவர் தான். அதோடு மட்டுமில்லை, இவருடைய அந்த பணத்தினுடைய அளவு எத்தனை கோடி அப்படின்னு பார்த்தா அதை அதை வச்சுக்கிட்டு தான் அவரை உலக கோடீஸ்வரன் சொல்கிறோம். இவருக்கு ஒரு நல்ல குணம் உண்டு. என்ன அப்படின்னா, தன்னுடைய செல்வத்தின் ஒரு பகுதியை படிப்புக்காக எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக எப்படி ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் இருந்ததோ அதுபோல் பில்கேட்ஸுடைய ஃபவுண்டேஷனில் நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பித்தார். அது அதுக்கு மேலேயும் மருத்துவத்துக்கு நிறையா செஞ்ச ஆரம்பிப்பாங்க. ஹெச்ஐவி உலகத்தையே அச்சுறுத்திக்கிட்டு இருந்தப்ப அதுக்கும் உதவிகள்லாம் செஞ்சு அவர்களை மீட்டெடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய மனைவி, அதே மாதிரி ரெண்டு குழந்தைகள், இந்த குடும்ப நிகழ்வுகளோடு இவருடைய வாழ்க்கையில் இவர் எழுதின ரெண்டு புத்தகங்கள் ரொம்ப புகழ்பெற்ற புத்தகங்களாக இருந்தது. அதில் ஒன்று ரோட் அஹெட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாராட்டப்படக்கூடிய புத்தகமாக இருக்குது. இன்னொரு புத்தகம் ஒன்று எழுதினார், business at speed of thought. இந்த புத்தகம் வந்து ஒரு வேத புத்தகம் மாதிரியே எல்லாராலையும் சொல்லப்படுது. இதோடு மட்டும் இல்லை, இவருடைய வரலாற்றை ஆவணப்படமாகவும் மாற்றிருக்கிறாங்க. அது முதல்ல இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தொடங்கி வர்றபோது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தொம்போதுகளில் இவருடைய வளர்ச்சி உச்சநிலைக்கு வந்துடுது. இவருடைய இவரை பற்றிய ஆவணப்படங்கள் ரெண்டு வந்தது. ஒன்று வெயிட்டிங் ஃபார் the Superman அப்படின்னு ஒரு படமும், த விர்ச்சுவல் ரெவல்யூஷன் அப்படிங்கிற படத்துலையும் இவருடைய இவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இவருடைய வாழ்க்கையிலேயே இப்போ வாழ்க்கையை பற்றிய ஒரு படத்தில் ஒரு நடிகரே பில்கேட்ஸாக நடித்து அந்த படமும் சிறப்பாக ஓடிச்சுன்னு நம்ம கேள்விப்படுறோம். இன்றைக்கும் கூட உலக கோடீஸ்வரரில் ஒருத்தராக அவர் கருதப்படுறாருங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. பணம் சேர்க்கறது மட்டும் இல்லைங்க, இப்போ இவருடைய பணம் சேர்த்துட்டாரு, இவர் பணக்காரர், அதுக்காக பேசலை. இவர் தன்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமானவை. நான் ஒரு பேட்டியில் படித்தேன் அவரை பற்றி. எப்படி அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, நான் படிக்கிற காலத்தில் கோல்டு மெடல் வாங்கியதில்லை, ஆனால் கோல்டு மெடல் வாங்கியவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வேலை பார்க்கிறார்கள். பார்த்தீங்களா, இதுதான் சிறப்பு. கோல்டு மெடல் நான் வாங்கலேன்னு நான் கவலைப்படலை, கோல்டு மெடல் வாங்கினவங்களை வேலை வாங்குறேங்கிறது என்னுடைய சிறப்புகளில் ஒன்று என்றால், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்பது போல அதை தெரிந்து கொண்டு செயலாற்றுகிற பெருமை அவருக்கு இருக்கு. இன்றைக்கும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பில்கேட்ஸினுடைய இந்த பெரிய செல்வம் அவருடைய அறிவால், அவருடைய உழைப்பால், அவருடைய தொலைநோக்கு பார்வையால். ம மற்றவங்க செய்யாததை செய்யணும். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு அதுக்கு முதல்ல இல்லை, அதை கண்டுபிடிச்சார், அதுதான் உண்மை. அப்படி நாம் ஒன்றை உருவாக்கி காட்டினால் உலகம் நம்மை பாராட்டும். உலகத்தாருக்கு பயன்படும் வகையில் நாம் ஏதாவது செயல்பட வேண்டும். மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த மனித பிறவியினுடைய நோக்கம் பிறருக்கு பயன்படுகின்ற வகையில் இருக்க வேண்டும். அது மெஞ்ஞானத்தாலும் இருக்கலாம், விஞ்ஞானத்தாலும் இருக்கலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.